நமஸ்காரம். ஸ்ரீதேவிபாகவதத்தில் முதல்ஸ்கந்தத்தில் மதுகைடபரின் போர் வெறி. சூத முனிவரை சவுனகர் நோக்கி, மகரிஷியே, மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக மாறிய வரலாற்றை நீங்கள் கூற கேட்டு மகிழ்ந்தோம். இனி அவர் மதுகைடபர் என்னும் இரு அசுரர்களோடு மாபெரும் கடலில் 5000 ஆண்டுகள் தொடர்ந்து யுத்தம் புரிந்ததாக சொன்னீர்களே, அந்த கதையை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த மகா சமுத்திரத்தில் தேவர்களாலும் வெற்றி கொள்ள முடியாத மகா வலிமையானவர்களாக அவ்விரண்டு அசுரர்களும் எப்படி பிறந்தார்கள், எப்படி அந்த விஷ்ணுவினால் அழிக்கப்பட்டார்கள், அந்த கதையை கேட்க நாங்கள் விரும்புகிறோம். நீங்களும் கதை சொல்வதில் வெறுப்பில்லாதவர். நாங்களும் நீங்களும் இந்த வனத்தில் சந்தித்ததே தெய்வ செயலாகும். மூர்க்கத்தை சந்திப்பது நஞ்சை காட்டிலும் கொடியது, விவேகியை சந்திப்பது தேவாமிர்தத்தை காட்டிலும் மிகவும் இனியது என்று கூறப்படுகிறது. காதுகள் இருந்தும் புண்ணிய கதைகளை கேட்க விருப்பமில்லாதவர்கள் பகுத்தறிவில்லாத பசுக்கள் முதலான பிராணிகளுக்கே ஒப்பாவார்கள். விலங்குகள் முதலிய செவி படைந்த சிற்சில ஜந்துக்கள் இனிய ஓசைகளில் இன்புறுகின்றன. காதுகள் இல்லாத நாகங்கள் கூட நாத ஒலியில் மிகவும் மோகம் அடைகின்றன. ஆகவே செவி இன்பமே சிறந்த இன்பம் அல்லவா? மனிதர்களின் பஞ்சேந்திரிய உறுப்புகளில் காதுகளே சிறந்தவை அல்லவா? காதால் கேட்காமல் ஒரு பொருளின் சொரூபம் விளங்குமா? இத்தகைய சிறப்புடைய காதால் கேட்டவாகிய சிரவணம் என்பது சாத்விகம், ராஜசம், தாமசம் என்னும் மூவகைப்படும். இது மெய்ஞானிகள் கூறுகின்ற உண்மையாகும். அவற்றுள் சாத்விக சிரவணம் என்பது வேதங்கள், சாஸ்திரங்கள் முதலியவற்றை கேட்பதாகும். ராஜச சிரவணம் என்பது காவிய அலங்கார நாடகாதி சாகித்யங்களை கேட்டு பழகுவதாகும். தாமச சிரவணம் என்பது போராட்டத்திற்கான வார்த்தையாடுதல், பிறரை பழி கூறுதல் முதலியவை ஆகும். இம்மூன்று வகை சிரவணங்களிலும் உத்தமம், மத்திமம், அதமம் என்று மேலும் மூன்று வகைகள் உண்டு. அவையாவன: சாத்விக சிரவணத்தில் மோட்சத்திற்குரிய விஷயங்களை கேட்கும் விசாரம் உத்தமமாகும். சுவர்க்கத்தையே பற்றி கேட்கும் விசாரம் மத்தியமமாகும். இவ்வுலக போகத்தை பற்றி கேட்கும் விசாரம் அதமமாகும். ராஜச விசாரத்தில் உத்தமமாவது நான் கற்ற காவிய நாடகம் முதலான கலைகளால் தன் சொந்த நாயகியோடு கூடி சகிப்பது. மத்தியமம் என்பது கணிகையரிடத்தில் சகிப்பது. அதமம் என்பது பிறன் மனைவிமாரிடம் சகிப்பதாகும். தாமச விசாரத்தில் உத்தமம் எப்பொழுது போர் புரிவதிலேயே ஆயத்தமாக இருப்பது. மத்தியமம் பகைவரிடம் துவேஷம் கொண்டாடுவது. அதமம் என்பது காரணம் இல்லாமலேயே விவாதத்திலும் கலகத்திலும் ஈடுபடுதல். சூத முனிவரே, இவற்றில் வேதசாரமான புராணத்தை கேட்பதே சாத்விய கூறும் சிரவணமாகும். அதனால் புத்தி வளர்ந்து புண்ணியம் பெருகி பாப நாசமாகும். ஆகையால் நீங்கள் முன்பு வியாசரிடம் கேட்ட புராண கதைகளை எங்களுக்கு கூறியருள வேண்டும் என்று கேட்டார்கள். சூத முனிவர் கூறத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் சமுத்திரம் பெரு வெள்ளமாக பொங்கிற்று. அந்த வெள்ளத்தில் மூன்று உலகங்களும் மூழ்கியது. அப்பொழுது வாசுதேவ ஜனார்த்தரான மகாவிஷ்ணு நம்முடைய ஆதிசேஷனாகிய அரவணையில் படுத்துறங்கிக் கொண்டிருக்க அவரது காதுகளில் மலத்திலிருந்து மகா பலசாலிகளான மதுகைடபர் என்ற அசுரர்கள் தோன்றி அந்த கடலிலேயே வளர்ந்து வந்தார்கள். அவ்விருவரும் சமுத்திரத்தில் விளையாட வேண்டும் என்று எண்ணி அங்கும் இங்குமாக திரிந்து விளையாடலானார்கள். அப்போது சகோதரர்கள் போல இணை பிரியாது வாழும் அவ்விருவரும் பின்வருமாறு சிந்தித்தார்கள். எவ்விடத்திலும் காரணம் இன்றி எந்த காரியம் நிகழாது. ஒரு பொருள் இருக்க ஆதாரம் வேண்டும். அந்த ஆதாரம் இன்றி எந்த பொருளும் நிலை பெற முடியாது. ஆகையால் மிகவும் விசாலமாகியும் நீர்மயமாகவும் விளங்கும் இவ்வளவு பெரிய கடலுக்கு ஆதாரம் என்ன? இந்த கடலை படைத்தது யார்? இது எப்படி உண்டாயிற்று? இந்த கடலில் விளையாடும் நாம் இருவரும் யாரால் எப்படி உண்டாக்கப்பட்டோம்? நமக்கு தந்தை யார்? அவர் எங்கே இருக்கிறார்? இவை எதுவும் நமக்கு தெரியவில்லையே. இதை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மதுகைடபர் எண்ணினார்கள். அவர்களில் கைடபன் தன் அருகில் சமுத்திர ஜலத்தில் நிற்கும் மதுவை பார்த்து, மதுவே, இவ்வளவு மாபெரும் கடலில் நம்மை நிலைபெறச் செய்வதாகவும் அசைவற்றதாகவும் மிகவும் வலிமையோடு கூடியதாகவும் எந்த ஒரு சக்தி விளங்குகிறதோ அந்த சக்தியே எதற்கும் காரணம் என்பது என் சிந்தனையாகும். இந்த கடலும் அந்த சக்தியினாலேயே வியாபித்து அதையே ஆதாரமாகவும் கொண்டுள்ளது. ஆகையால் நம்மிருவரும் தோற்றத்துக்கும் அந்த சக்தி தேவியே காரணகர்த்தா ஆவாள் என்றான். மதுவும் அப்படியே கருதினான். இருவரும் இவ்வாறு ஆலோசித்து யூகித்து கொண்டு சிந்தனையுடன் இருக்கும்போது மனதை கவரும் வாக்பீஜமாகிய அஷர யோசை என்றும் ஆகாசத்திலே ஒலித்தது. அந்த வானொலியை தொடர்ந்து ஒரு மின்னொலியும் தோன்றியது. ஒளியையும் ஒலியையும் கண்டு கேட்ட மதுகைடப அசுரர்கள் இருவரும் அவ்விரண்டை பற்றியும் நன்கு ஆராய்ந்து ஆலோசித்து, நாம் கேட்ட அக்ஷர ஓசை வாக்பீஜமாகிய ஒரு மந்திர சொரூபமாகவும் நாம் கண்ட மின்னொளி பொருளாகிய சகுன சொரூபமாகவும் இந்த இருக்க வேண்டுமே தவிர வெற்றோசையால் வெற்றொலியும் அல்ல என்று தீர்மானித்துக் கொண்டார்கள். பிறகு அவர்கள் ஆகாரதிகளை துறந்து ஐம்புலன்களை உள்ளடக்கி அறிவை தேய பொருளில் லயிக்க வைத்து மனதை அக்ஷரத்தில் நிறுத்தி உடலை சமாதியாகத்தில் அமர்த்தி ஓராயிரம் ஆண்டுகள் மிக கடுமையாக தவம் புரிந்தார்கள். அவர்களுடைய தவ வலிமையையும் மனோ உறுதியையும் கண்டு பராசக்தி மகிழ்ந்து அவர்களுக்கு திருவருள் புரிய நினைத்து அவர்கள் முன்னிலையில் அசரீரியாக தோன்றி, உங்கள் இருவருடைய தவத்தை கண்டு மகிழ்ந்தேன். நீங்கள் வேண்டும் வரம் என்ன? அதை தருகிறேன், கேளுங்கள் என்றாள். உடனே அசுரர்கள் இருவரும், தேவி, எங்களுக்கு தாங்கள் விரும்பும் போது மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும். வேறு எவ்விதத்தாலும் எங்களுக்கு மரணம் விளைவிக்க கூடாது. இந்த வரமளித்து அருள் செய்வீராக என்று கேட்டார்கள். தைத்தியர்களே, நீங்கள் விரும்பும் போதுதான் மரணம் அடைவீர்கள். தவிர தேவராலும் மற்ற அசுரர்களாலும் நீங்கள் இருவரும் ஜெயிக்கப்பட மாட்டீர்கள் அருள் செய்தாள். அந்த வரத்தை பெற்ற அசுரர் இருவரும் ஆணவ மதத்தால் அதிக மமதையடைந்து நீர் வாழும் உயிரினங்களோடு கலந்து உறவாடி விளையாடி கொண்டிருந்தார்கள். அச்சமயம் படைப்பு கடவுளும் பத்மாசனருமான பிரம்ம தேவர் மறுநாள் அவர்கள் முன்பு தோன்றினார். அவரை கண்டதும் மதுகைடப அசுரர் இருவரும் மகா பலசாலிகளும் போர் வெறி பிடித்தவர்களுமான, ஓ பிரம்மனே, எங்களுடன் போர் செல்ல வா, இல்லையெனில் உன்னுடைய பத்மாசனமான தாமரை பீடத்தை விட்டு எங்கேனும் ஓடிப்போ. போர் செய்யும் வலிமையற்ற உனக்கு மங்களகரமான மலராசனம் எதற்கு? வீரர்களுக்கே உரிய அந்த பத்மாசனம் உன் போன்ற பயந்தாங்குழி கோழைகளுக்கு எதற்கு? ஆகையால் அதை விட்டுவிட்டு உடனே ஓடி போய்விடு என்று ஏளனம் செய்தார்கள். அவர்களின் பேச்சை கேட்ட சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவர் திடுக்கிட்டு திகைத்தார். அதிபலசாலிகளான அவ்விரு அசுரர்களையும் நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்து ஏங்கி மிகவும் வருத்தமுற்று இனி என்ன செய்யலாம் என்று ஆராயலானார்.